வெள்ளாங்குழியிலேருந்து திணையூரணி டேமுக்கு தண்ணி வந்து திணையூரிலிருந்து நவம்பர் இருபத்தி ஏழில் நம்ம இந்த தொகுதி ஐயா ஸ்பீக்கர் சபாநாயகர் அப்பா அவர்களும் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் இந்த வெள்ளநீர் கால்வாய், நம்பியாறு, நம்ம அதிசயகுளம் அங்கெல்லாம் எல்லா பகுதிக்கும் திறந்து விட்டாங்க. கரிமேனி ஆறு எல்லா பகுதிக்கும் திறந்து விட்டாங்க. அடுத்த நாளே எங்கே திடீர்னு ஒரு உடைவு ஏற்பட்டுடுச்சு. எலி ஓட்டை போட்டு ஒரு சின்ன ஹோல் போட்டு அதில் உடைவு ஏற்பட்டு தண்ணி எல்லாம் வெளியே போயிடுச்சு. அதனால் வெள்ளாங்குழியில் நமக்கு வர்ற தண்ணியை நிப்பாட்டிட்டாங்க. இதுதான் ஃபேக்ட். அன்னைக்கு நிப்பாட்டியாச்சு, ஓகே. ஆனால் ஒரு தடுப்பணையில் எலி ஓட்டு போடுற அளவுக்கு தான் இருக்குது. நான் பார்க்க அதான் கல்லணையை கட்டின கரிகாலனை கண்டு வியக்கிறேன், முல்லை பெரியாரை கட்டிய ஜான் பென்னிகுவிக்கை கண்டு வியக்கிறேன், தொட்டி பாலம் கட்டிய க தங்க தலைவர் காமராஜரை கண்டு வியக்கிறேன், எலி ஓட்டை போடும் அளவுக்கு இருக்கிறோம் இந்த கட்டிய அரசையும் கண்டு வியக்கிறேன்.